அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார நன்றி. நான் இத்தனை இதில் எந்த மேடலையும் இதுவரையிலும் நான் ஒளி வாங்கி வாங்கி பேசினதே கிடையாது. முதல் முறையாக இந்த ஒளி வாங்கி முன்னாடி பேசுகிறேன். நம்ம கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, என்றைக்குமே நான் அடித்தளமாகவே இருந்து பழக்கப்பட்டிருக்கேன். எந்த மேடையிலையும் இதுவரையிலும் நான் ஒளி வாங்கி பிடிச்சதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து கட்சியில் பயணிச்சிட்டு இருக்கோம். அதுலேருந்து எப்பயுமே தம்பிங்களை வளர்த்து விட்டு இப்படி மேலே ஏற்றி ஏற்றியே பழகிட்டேன். முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒளி வாங்கில நான் முதல் முறையாக பேசுகிறேன். அதனால் தம்பிகளும் சரி, புதுசாக நிறையா பேர் இணைஞ்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் மாதிரி, முனைவர் நிற்கிறார் இப்போ. ஒரு மூணு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நம்ம சந்திச்சிருக்கோம். இதோட முதல்ல வழக்கறிஞர் சண்முகம்னு இருந்தார், இரண்டாவது நம்ம முனைவர் வந்தார். இப்போ மீண்டும் அவருக்கு ஒரு இது. இந்த மூணு தடவையுமே நான் மூணு முகமாக யாரையுமே பார்த்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே முகம் அண்ணன் சீமான் மட்டும்தான். எனக்கு தேசிய தலைவர் என்ன சொன்னாரோ அதுதான், வெற்றி ஒன்று தாண்டா உன் இலக்கு அப்படின்னாரு. அது செந்தமிழன் சீமான் சொன்ன யாரா இருந்தாலும் சரி, யாரு வேணாலும் இருக்கட்டும், அது செந்தில்நாதன் இல்லை தம்பி அற்புதராசு, யாரு வேணாலும் இருந்தாலும் சரி, அண்ணன் யாரை கை காட்டுறாரோ அதுக்காக மட்டும்தான் நம்ம அந்த வெற்றியை கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யணும். இவருக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பழக்க வழக்கங்கள் சரியில்லை, அவர் என் ப பதாகையில் என் படம் போடலை, பேர் போடலை, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த வெற்றியை நோக்கி நம்ம பாயிறப்ப நம்ம அதை விட்டுட்டோம்னா பின்னாடி இருந்து நம்ம யோசனை பண்ண முடியாது. முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம பிரச்சனையை சம்ம சமாதானம் பண்ணி நம்ம பேசிக்கலாம். ஏன்னா எல்லா தொகுதியிலும் இப்போ அப்படிதான் இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நெருக்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு வேட்பாளர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோழமண்டலம் ஃபுல்லாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வேட்பாளர்கள் எல்லாருமே தம்பிங்களை கொஞ்சம் ஒருங்கிணைச்சு போங்க. அவங்க கொஞ்சம் வேகமாக பேசுவாங்க. ஏன்னா அது முதல் இதில் எனக்கு கொஞ்சம் அனுபவம் ஆச்சு. ஏன்னா வேட்பாளர் கொஞ்சம் வேகமாக பேசுகிறப்ப நான் அனுசரித்து போவேன், நான் அனுசரிக்கிறப்ப வேட்பாளர் கொஞ்சம் அனுசரித்து பேசுவார். அது மாதிரி தம்பிங்களை கொண்டு போனோம். அங்கே எங்களுக்கு நல்ல உழைப்பு, நல்ல ஒரு முடிவு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இழுப்புக்கு இழுப்பாங்க தான். ஏன்னா தேர்தல் காலம் வந்து சாதாரண காலம் இல்லை, பெரிய முதலைங்களோட நம்ம நிற்கிறோம். நான்லாம் ரொம்ப இப்போ கொஞ்சம் நஞ்சம்லாம் பயமுறுத்தலை, மிக அதிகபட்சமாக என்னை எவ்வளோ பயணமோ அவ்வளோ பயமுறுத்தலையும் தாண்டி வந்தவன். என்னை என்ன சொல்ல போனால் கொலை கூட பண்ணிடுவேன்னு நேரடியாக ஒரு இப்போதைய ஆளுங்கட்சி என்னை கூப்பிட்டு மிரட்டினாங்க. அப்போ கூட பண்ணால் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இதே திருக்காட்டுப்பள்ளியில், மனுஷந்திலுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இதே திருக்காட்டுப்பள்ளியில் நாற்பது அடிக்க தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு ஒரு பதாகை வச்சேன். அப்போ தான் முதல் முதல் வச்சது. ரெண்டாயிரத்தி பத்து நம்ம மே மாதம் கட்சி ஆரம்பம், இயக்கம் இயக்கமாக இருந்து கட்சி ஆரம்பிக்குது. அப்போ நம்ம கொடி அறிமுக கூட்டம் நம்ம தஞ்சாவூரில் தான் வச்சோம். அப்போ ஐயா நல்லதுரை ஐயா இருந்தார். அவர் கொடி அறிமுக கூட்டத்துக்கு ஒரு நாற்பது அடி வச்சேன். அதுக்கு என்னை மிரட்டினா மிரட்டு கொஞ்ச நஞ்சம் இல்லை. அதாவது காவல்துறை ஒரு பக்கம் வழக்கு பதிவு பண்ணி மிரட்டுறது இல்லாமல் அப்போதைக்கு இருந்த ரெண்டு திராவிட கட்சிகள் ரெண்டு திராவிட கட்சிகளுமே என்னை கூப்பிட்டு நிறைய மிரட்டினாங்க. நிறைய அதனால சந்தித்தேன். நம்ம கொஞ்சம்லாம் இல்லை, ரொம்ப சந்தித்தேன் நான். வீட்டுக்கு இணைப்பு வர்றது பிரச்சனை ஆச்சு. ஒன்று ஒன்று கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, நிறைய பிரச்சனை சந்தித்தோம். இன்னைக்குங்கிறப்ப பயப்படுறாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் திருக்காட்டுப்பள்ளி சுரேஷ் வீட்டில் ஏதாச்சும் ஒன்றுன்னா பயப்படுவாங்க. ஏன்? கட்சி நம்ம வலுப்படுத்தியிருக்கோம் அந்த அளவுக்கு. அன்னைக்கு நாங்கள் பத்து பேர் தான் மொத்தமே கட்சியில், மொத்தமே பத்து பேர் திருவையாறு தொகுதியில் வேலை செய்யணும்னா பத்து பேர். ஒருத்தன் செங்கிப்பட்டிலேருந்து வரணும், ஒருத்தன் பூதலூர்லேருந்து வரணும். கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வரணும். நாங்கள் ஒருங்கிணைச்சு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? காலையில கூட்டம்னு சொல்லி ஆரம்பிச்சு எல்லாம் ஒருங்கிணைச்சோம்னா மத்தியானம் மூணு மணி ஆயிடும். திருப்பந்துருத்தி, நெடாறு எல்லாத்துலேருந்து வருவாங்க. ஒரு பத்து பாஞ்சு பேர். உதாரணமாக நாங்கள் ஒருங்கிணைச்சு எப்படா எங்களால் வெல்ல முடியும்னு ஒரு நினப்பு வந்துச்சுன்னா, நிறைய பேர் திருக்காட்டுப்பள்ளி போயிருப்பீங்க. அப்போ அந்த பழமாநேரி சாலை ரொம்ப படுமோசமாக இருந்துச்சு. அப்போ நானும் ம மனு கொடுத்தேன், எல்லாமே பண்ணேன். எந்த இதுலேயுமே எங்களுக்கு வந்து அது ஒரு உடன்பாடே வரல. அப்போ வந்து மற்ற மாற்று கட்சி வந்து நாங்கள் செய்கிறோமேன்னு சொல்லி அந்த இதில் ஒரு அவங்களுக்கு அந்த கிரெடிட் போயிடும், பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க நாளை மறுநாள் சொல்லி ஒரு போராட்டம் அறிவிக்கிறாங்க. அப்போ தம்பிங்கள்ட்ட அந்த பதாகையை ஒரு புகைப்படம் எடுத்து பகிரியில், நாங்கள் அப்போ பூதலூர் ஒன்றிய குழுன்னு சொல்லி பகிரியில் வச்சுருந்தோம். அப்போ போடுறப்ப தம்பிங்க அற்புதராஜ், இப்போ இருக்க செந்தில் செந்தில் சாரி இப்போ இருக்க சண்முகம் எல்லாமே சேர்ந்து ஒருங்கிணைச்சு, அண்ணா நாளைக்கு வேணாம், நாளை மறுநாள் தானே அவங்க சொல்லியிருக்காங்க, இன்னைக்கே நம்ம சாலை மறியல் பண்றோம் திருக்காட்டுப்பள்ளியிலன்னு சொல்லி ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கூடி வந்தோம். கூடி வந்து திருக்காட்டுப்பள்ளியில் நாங்கள் முதன்மை சாலையில் உட்காந்து மறியல் பண்ணி அதுக்கப்புறம் ஃபியூஸ் கமிட்டி போட்டு அந்த சாலை இன்னைக்கு தரமாக இருக்கு. காரணம் நாம் தமிழர் கட்சி, சுரேஷோட தனிப்பட்ட உழைப்போ யாருமே கிடையாது அதில். அது மாதிரி கூடி நம்ம இருக்கோம். அதுக்கு முன்னாடி பயந்தவங்க என்னைய பயமுறுத்துறாங்க, இன்னைக்கு என்னைய பார்த்து பயப்படுறாங்க. போன தேர்தலில் ஒரு தேசிய கட்சியோட இதே என்னை வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நீங்கள் வந்து ரொம்ப வேலை செய்யாதீங்க, நீங்கள் ஊருக்காரா இருக்கீங்க, ரொம்ப வேலை செய்யாதீங்க அப்படின்னாரு. நான் அப்போ சொன்னப்போ கூட சொன்னேன், முனைவர்ட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், முனைவர்ட்டையும் சொல்லிட்டேன், முனைவரே இந்த மாதிரி இருக்கு, இது சரியாக வரல எனக்கு, அதனால முழுமையாக நான் கட்சியில் ஈடுபட்டு இந்த வாட்டி நான் சென்னையில் இருக்கேன், அதனால இங்கே வந்து என்னால் களமாட முடியல, கடைசி ஒரு பத்து நாளில் வந்து முழுமையாக களமாடுறேன்னு என் பங்குக்கு என்ன குறை இல்லாமல் நான் செய்யணுமோ அதை செஞ்சேன். நான் சென்னையில் இருந்தாலும் சென்னையிலையும் களமாடிட்டு தான் இருக்கேன், எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சென்னையிலையும் களமாடிட்டு தான் இருக்கேன், சென்னையிலையும் சும்மா இல்லை.
சென்னையில குடிபெயர்ந்திருக்கேன், அவ்வளவுதானே ஒழிய செந்தில்நாதனை தனிப்பட்ட முகமா யாரும் பார்க்க வேண்டாம். அண்ணன் சீமான் முகமா பாருங்க. தங்கச்சி சொன்னிச்சு இப்ப அதே மாதிரிதான் இருநூத்தி முப்பது தொகுதியிலையும் சீமானே நிக்க முடியாது. அந்த இதுக்காக தன்னோட பிரதிநிதியை கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. ஆறுகள் கிளை கிளையா போய் கடல்ல கலக்கிற மாதிரி ஒவ்வொரு இதா நம்ம கொண்டு போய் சேர்த்து அண்ணன் சீமானோட கரத்தை வழிபடுத்தணும். தயவு செய்து இதுல வந்து யாரும் எனக்கு இந்த காழ்ப்புணர்ச்சி செய்யாம இந்த ஒரு இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். இந்த ஒரு இதுல மட்டும் அண்ணன் என் பதாகை போடல, என்னோட இதுல என் பேர் போடல, இந்த மாதிரி சின்ன சின்ன இதுல எல்லாம் விட்டு கொடுத்துருங்க. என் பேர் என் பதாகை எந்த இதுலயுமே வந்திருக்காது இன்ன வரலும் சரி, என்னோட இதுல எதுலையுமே வராது. ஆனா அடித்தட்டுல நான் இருக்கேன், அடித்தட்டுல நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். அதனால அந்த ஒரு மன நிறைவே எனக்கு போதும். அதனால தயவு செய்து தம்பிங்க தானே பூதலூர் திருவையாறு இந்த ரெண்டு ஒன்றியத்துல எந்த தம்பிங்களுக்கு எந்த குறையா இருந்தாலும் சரி தயவு செய்து என்ன அழைச்சி பேசுங்க. ஏன்னா அவரு நிறைய வேலையில இருப்பார் இனிமேல், அதனால அவரை தொந்தரவு வேணாம், என்ன அழைச்சி பேசுங்க. என் என்ன அற்புதராஜ் சண்முகம் எல்லாத்துட்டையுமே இருக்கு. இல்லாத தம்பிங்க பகிரியிலேருந்து எடுத்துக்கோங்க. தயவு செய்து உங்களுக்கு என்ன குறையா இருந்தாலும் தயவு செய்து என்னை கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு அழைச்சி அதுக்கு உண்டான இதை செஞ்சிடறேன். இந்த மண்டபத்துல நிறைய இரவு பகல் பாராம உழைச்சாங்க. உங்களுக்கு சின்னதா உங்களுக்கு தெரியும். ஆனா இதுக்கே நம்ம உழைப்பு இரண்டு நாள் தம்பிங்க. நேற்று முழுக்க மூன்றரை மணிக்கு தான் போனாங்க, கொடி வெட்டுல இருந்து பதாகை வச்சதுலேருந்து எல்லாமே. அதனால அந்த தம்பிங்களுக்கு மிக்க நன்றி. நம்ம உறுதியா களமாடுவோம். எக்காரணம் கொண்டு செந்தில்நாதனை கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்ம குறிக்கோளா இருக்கணும். மிக்க நன்றி. நாம் தமிழர்.